நமஸ்தே. இந்த வீடியோவில் பிரவீன் பூர்வாத்தோடைய தமிழ் கிளாஸ் பார்க்க போகிறோம். இரட்டை காப்பியங்கள் ஆல்ரெடி நாலு கிளாஸ் பார்த்தாச்சு, ப்ளஸ் செய்யுளும் பார்த்துருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் தேவைப்படுறவங்க செக் பண்ணி படிங்க, சரியா? இரட்டை காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை இரண்டும் ஒன்றிக்கொன்று தொடர்பு இருக்குது. அதனால தான் இது இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா சிலப்பதிகாரில் வர கேரக்டர்ஸ் இதுலேயும் வருவாங்க. ஸோ அதனால தான் இப்படி சொல்கிறாங்க. சிலப்பதிகாரம் மணிமேகலையும் ஒரே குடும்பத்தை பற்றி கூறுவதால் இது இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் இடம்பெற்றுள்ளன. இதனை முத்தமிழ் காப்பியம், பொருள் தொடர்நிலை செய்யுள், உரையிடை இட்ட பாட்டு எனவும் கூறுவர். இதுக்கு வேற பெயர் இதெல்லாம். முத்தமிழ் காப்பியம், பொருள் தொடர்நிலை செய்யுள், உரையிடை இட்ட பாடு அப்படின்னு சொல்லிட்டு வேற பெயர்கள் இதெல்லாம். நூல் மூன்று பெரிய நீதி நூல் நீதிகளை உலகிற்கு உணர்த்த எழுதப்பட்டது. மூணு கருத்து இருக்கு. அது என்னன்னா, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், பத்தினி பெண்டீரை உயர்ந்தோர் போற்றுவர், பத்தினி பெண்டீரை உயர்ந்தோர் போற்றுவர். இதுதான் மூணு தீம் இதுல இருக்கு. நூல் அமைப்பு. முதல் பாடல் மங்கள வாழ்த்தாகும். முதல் பாடல் எப்பயுமே கடவுளை வாழ்த்துவோம் இல்லையா, அந்த மாதிரி மங்கள பாடல். கடைசி பாடல் வரந்தரும் காதையாகும். மொத்தம் முப்பது காதைகள் இந்நூலில் உள்ளன. இந்நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள் ஆவார். இவர் சைவர் என்று கருதப்படுகிறது. சிலர் இவரை சமணர் என்றும் கருதுவர். இதில் கயவாகு என்னும் இலங்கை வேந்தனை பற்றி கூறுவதால் இந்நூல் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது எனலாம். இளங்கோவடிகள் உலகோர்க்கு பல அரிய கருத்துக்களை உபதேசங்களையும் இந்நூலில் தந்துள்ளார். சிலப்பதிகாரத்தின் தலைவன் கோவலன், தலைவி கண்ணகி ஆவாள். மாதவி கோவலனின் இரண்டாவது மனைவி ஆவாள். இந்நூல் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றாகும். மணிமேகலை. சிலப்பதிகார காப்பியத்தின் தலைவன் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவளே மணிமேகலை ஆவாள். அவளுடைய வாழ்க்கை வரலாறை கூறுவதாலே இந்நூல் மணிமேகலை என பெயர் பெற்றது. இந்நூல் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றாகும். இந்நூலை மணிமேக துறவு, மணிமேகலை துறவு என்றும் கூறுவர். இந்நூலை இயற்றியவர் மதுரை கூலவாணிகனர் சீதலை சாத்தனார் ஆவார். இவரது காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இந்நூலின் பசி நீக்குதல், பரத்தை ஒழித்தல், மது ஒழிப்பு, அறச்சாலை அமைத்தல் போன்ற சீர்திருத்தங்களை நன்றாக விளக்க விளக்கப்பட்டுள்ளது. பௌத்த சமய கருத்துக்களை இந்நூல் விளக்குகின்றது. இந்த நூல் சிலப்பதிகார கதையோடு பெரிதும் தொடர்புடையதாகும். இந்நூல் விழா விழாவளை காதையில் தொடங்கி அருகெனு பாவை நோற்ற காதையில் முடிவடைகிறது. மொத்தம் முப்பது காதைகள் உள்ளன. முப்பது காதைகள் உள்ளன. நாட்டில் சிறப்பான ஒழுங்கு ஆட்சிகள் நடைபெறாவிட்டால் நாடு அழியும் என இந்நூல் கூறுகிறது. இந்நூலுக்கு மணிமேகலை கருத்து ஒற்றுமை, அடி ஒற்றுமை, தொடர் ஒற்றுமை, சொல் ஒற்றுமை என்று பல ஒற்றுமைகள் உண்டு. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்னும் கருத்து இரண்டு காப்பியங்களிலும் பேசப்படுகிறது. முத்தொள்ளாயிரம். சேர, சோழ, பாண்டிய அரசர்களை பற்றி தொள்ளாயிரம் பாடல்கள், ரெண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் உள்ளன. வீதம் ஆளுக்கு தொள்ளாயிரம் பாடல், மொத்தம் மூணு பேருக்கு இல்லையா, இருபத்தி ஏழாயிரம் ரெண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் இருக்கு.
ஆனால் நமக்கு நூற்றி ஒன்பது செய்யுட்களே கிடைத்திருக்கு. நூற்றி ஒன்பது தான் நமக்கு கிடைச்சிருக்கு, இது எதுவும் கிடைக்கல. பல்லவர் காலம். சங்க காலத்தில் சிறப்பு மிக்கதாக இருந்த தமிழகம் சங்கம் மருவிய காலத்தில் களப்பிரர் ஆட்சியில் காரணமாக வளர்ச்சி இழந்தது. தமிழகத்தின் வடபகுதியில் பல்லவர்களும் தென்பகுதியை களப்பிரரும் ஆட்சி செய்தனர். பல்லவ ராஜ்யத்தில் தமிழ் இலக்கியங்கள் பல தோன்றின. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோர் தேவாரம் பாடியது இக்காலத்தில்தான். ஆழ்வார் திவ்ய பிரபந்தம் இக்காலத்தில்தான் பாடினார். பன்னிரு திருமுறைகள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.